புதிய உறவுகள் இது ஒரு கதை ஏங்க மெல்ல தயக்கத்துடன் ஆரம்பித்தாள் மீனா என்ன குரலிலும் பார்வையிலும் கோபத்தை தீயாய் கக்கியபடி திரும்பினான் ரமேஷ் இல்ல வந்து அவசரமாய் போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த கணவனின் கோபத்தில் சொல்ல வந்ததை கூற முடியாமல் தவித்தாள் மீனா என்னடி வந்து போயின்னு சொல்ல வந்ததை சீக்கிரம் சொல்லி தொலையேன் அம்மா கையால் நெத்திலி கருவாடும் மாங்காய் வத்தலும் போட்டு காரமாய் குழம்பு வைத்து சாப்பிட வேண்டும் என்று மனதில் எழுந்த ஆசையை அடக்க முடியாத மீனா இல்லை அம்மா வீட்டுக்கு போகலாம்னு என்று மெல்ல மீண்டும் ஆரம்பித்தாள் மீன் குழம்பு ஆசை வந்துருச்சாக்கோ மீனா அம்மா வீடு ஆத்தா வீடுன்னு போகிற ஆசையை விட்டுடு ஏன் மானமே போகுது கருவாட்டு கடைகாரி பொண்ணுதானே நீயும் அதான் உனக்கு புத்தி இப்படி போகுது ரமேஷின் வெறுப்பில் தன் ஆசைகள் நொறுங்கி போவதை உணர்ந்தால் மீனா பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு சரிங்க என்றாள் மீனா மறுத்தால் அடிப்பான் இப்போது இருக்கும் உடல்நிலையில் அடிவாங்க கூட உடலில் தெம்பில்லையே என்று மனசை தேற்றிக் கொண்டாள் இருந்தாலும் ஒரே ஊரில் இருந்தும் அப்பா அம்மாவை பார்க்கக்கூடாது என்று தடை விதிக்கும் கணவனின் மீது கோபம் வந்தது மீன் கடைகாரி பொண்ணு என்று தெரிஞ்சுதானே கட்டி கொண்டார் மீன் விற்ற காசில் போட்ட பத்து பவுன் நகை குடிக்க சீட்டாட வேண்டியிருக்கு மீன்கார மாமனார் மாமியார் கசக்குதாக்கும் வெளியிட முடியாத கோபத்தை மனசுக்குள் பேசி தீர்த்து கொண்டாள் மீனா அவளால் அது மட்டும்தானே முடிகிறது மீனாவின் தாய் தாயம்மா திருத்துறை திருத்துறைப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷனின் ஓரத்தில் ஒரு மீன் கடை வைத்திருக்கிறாள் அவள் கணவன் வீரையன் இரவே சைக்கிளில் நாகூர் வேளாங்கண்ணி வரை போய் மீன் வாங்கி வருவான் ஒரே மகளுக்கு மீனா என்றுதான் தாயம்மாள் பெயரிட்டு வளர்த்தாள் கான்வென்டில் பிளஸ் டூ வரை படிக்க வைத்தாள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்தது வேர்வை சிந்த அறுபது கிலோமீட்டர் சைக்கிள் மிதித்து நாற்றத்துடன் போராடி சம்பாதித்த பணத்தில் மீனாவிற்கு என சங்கிலி நெக்லஸ் என்ற பத்து பவுனுக்கு மேல் போட்டு கவர்மெண்ட் உத்தியோக மாப்பிள்ளை என்று பார்த்துத்தான் ரமேஷுக்கு கட்டி வைத்தாள் முழுக்கை சட்டை முழுக்கால் சட்டை என்று ஸ்டைலாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து மனதிற்குள் மகிழ்ந்தாள் தாயம்மா மாறாக மனதில் வெறுப்பையே சுமந்தான் ரமேஷ் திருடனாதாங்க கேவலம் பொய் சொல்கிறது தாங்க தப்பு உழைச்சி எந்த தொழில் செஞ்சாதான் என்னங்க மீனா நல்ல நேரத்தில் நயந்து சொல்லி பார்த்தா போடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு கேவலமாக பேசுகிறானுங்க தெரியுமா என்பான் ரமேஷ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் குடிக்கிறவனுங்க கிளப்பில் காசை வச்சு சீட்டாடுறவனுங்க பொண்டாட்டி வயிற்றுல அடித்து அவன் நகையை அடகு வச்சு வாழ்கிறவனுங்க அவனுங்களை சொல்கிறானுங்கன்னு இப்படி பேசலாமா ஒரு முறை பொறுக்க முடியாமல் கேட்டுவிட்டாள் மீனா பலன் அடி வாங்கியது தான் எனவே இப்பொழுதெல்லாம் அப்பா அம்மாவை பற்றி அவன் எவ்வளவு கேவலமாய் பேசினாலும் மீனா வாயே திறப்பதில்லை ஆனாலும் இந்த முறை ஏமாற்றம் அதிகமாயிருந்தது இது ஐந்தாவது மாதம் சதா வாயில் எச்சி ஊறிய மசக்கை வேறு வெறும் சாம்பார் சாதம் சாப்பிட்டே நாக்கு செத்துவிட்டது போல் உணர்ந்தால் அம்மா வைக்கும் நெத்திலி கருவாட்டு குழம்பின் வாசனைக்கு நாக்கு ஏங்கியது பக்கத்து வீட்டு பார்வதி அக்காவிடம் சொல்லி அனுப்பினால் அம்மா செய்து கொடுப்பாள் ஆனால் கணவனுக்கு தெரியாமல் அதுபோல் செய்திட மனமில்லை தரையில் பாயை விரித்தி படுத்தாள் வேலை செய்ய முடியவில்லை சமைக்க வேண்டும் பாத்திரமெல்லாம் துளக்காமல் கடந்தன ரமேஷுக்கு பக்கத்து போஸ்ட் தான் வேலை தான் என்று ஒரு மணிக்கு சாப்பிட வந்து விடுவான் படுக்க மனமில்லாது எழுந்து ஒயர் கூடையை எடுத்துக்கொண்டு நடந்தால் ஆஸ்பத்திரி தெருவில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிடைக்கும் கால் கிலோ கத்திரியும் ஒரு முருங்கைக்காயும் வாங்கி வந்து சமைத்தாள் ஒரு சொட்டு குழம்பை வாயில் வைத்து பார்த்தாள் ருசியில்லை வயிற்றை குமட்டியது கழுவாட்டு குழம்பிற்கு நாக்கு துடித்தது மணி பகல் ஒன்று முப்பது ஆகிவிட்டது ஆபீஸில் இருந்து ரமேஷ் வரவில்லை கணவன் வரட்டும் என்று காத்திருந்தாள் காலையில் வேறு சாப்பிடவில்லை வாசலில் எட்டி பார்த்தாள் கணவன் வரவில்லை படுத்து கொஞ்ச நேரம் கண்மூடிவிட்டாள் முப்பது நிமிடம் கூட இருக்காது திடிக்கிட்டு விழித்து வாசலில் எட்டி பார்த்தாள் ரமேஷ் இன்னும் வரவில்லை ஏன் குழப்பத்துடன் யோசித்தாள் டான் என்று ஒரு மணி எல்லாம் ஓடி வந்து விடுவாரே பசி பொறுக்க மாட்டாரே என்ற உணர்வில் கணவனுக்காக ஏங்கினாள் மீனா அவசர அவசரமாய் ஒரு டப்பாவில் குழம்பு சாதமும் இன்னொரு டப்பாவில் மோர் சாதமும் பிசைந்து எடுத்துக்கொண்டு நடந்தாள் நல்ல வெயில் காலில் செருப்பு கூட இல்லை ரோட்டில் தாரெல்லாம் உருகியிருந்தது நெருப்பில் கால் வைப்பது போன்ற வெப்பம் அண்ணா சிலைக்கு அருகில்தான் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்து டீ கடையில் நிற்கிறானா என்று தேடி பார்த்தாள் இல்லை மனதில் ஒரு இனம் புரியாத பயம் கவ்வியது அவசரமாய் ஆபீஸ் படியேறினாள் உள்ளே சோகமாய் உட்கார்ந்திருந்த ரமேஷ் மீனாவை பார்த்ததும் அவசரமாய் வெளியில் ஓடி வந்தான் ஏய் உன்னை யார் இங்கு வர சொன்னது என்றான் அவன் குரலில் கோபத்திற்கு பதில் ஒரு பதற்றம் இருந்தது கணவனின் முகத்தை ஏறிட்டாள் மீனா அவன் தலை கலைந்திருந்தது முகத்தில் ஒரு சோகம் கண்கள் கூட கலங்கியிருப்பது தெரிந்தது கணவனை இந்த ஆறு மாதத்தில் அப்படி பார்த்து அறியாத மீனா பதறிப்போனாள் ஏங்க என்னாச்சுங்க ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க மனைவியின் முகத்தை ஏறிட்டான் ரமேஷ் அவள் விழிகள் கலங்கியிருப்பது அறிந்து மனதில் முதல் முறையாக மீனா மீது பாசம் எழுந்தது காலையில் எத்தனை கோபமாய் திட்டினோம் அப்படி இருந்தும் ஒருவேளை சாப்பிட வராததற்கு கூட தாங்காது சாப்பாடு எடுத்து ஓடி வந்திருக்கிறாள் அதுவும் காலுக்கு ஒரு ஜோடி செருப்பு கூட நாம் வாங்கி தரவில்லையே என்னங்க சொல்லுங்க பதனினால் மீனா எப்படி சொல்வது என்று குழம்பினான் ரமேஷ் சொன்னால் என்ன நினைப்பாள் நம்மை மதிப்பாளா என்ற பயமும் கூடவே இருந்தது எப்படியும் தெரியத்தானே போகிறது என்று சமாதானம் செய்து கொண்டு மீனா என்னை மன்னிச்சிடுமா என்றான் ரமேஷ் என்னங்க மன்னிப்பு முதலில் விஷயத்தை என்னான்னு சொல்லுங்க மீனா பதறினாள் கொஞ்சம் ஆபீஸ் பணத்தை எடுத்து சீட்டு விளாண்டுட்டேன் ஜெயிச்சுட்டு வச்சிடலாம்னு தான் எடுத்துகிட்டு போனேன் நிறைய தோத்துட்டேன் இப்போ திடீர்னு அதிகாரிங்க கண்டுபிடிச்சிட்டாங்க மீனா எதிர்பார்த்த ஒன்று தான் திருமணமாகி ஆறேழு மாதத்திற்குள் வரிசையாய் மோதிரம் கடிகாரம் சைக்கிள் என்று தினம் தினம் ஒன்று காணாமல் போகும் கடைசியில் மீனாவின் செயின் அப்புறம் நெக்லஸ் வளையல் எல்லாம் போன பின்பு இன்று ஆபீஸ் பணம் சரி விடுங்க அதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள் மீனாவின் குரலில் இருந்த உறுதியும் திடமும் ரமேஷிற்கு ஆறுதல் தந்தது மூவாயிரம் தான் மீனா நானும் பல இடத்துல கேட்டு பார்த்துட்டேன் எல்லாருமே கைவிரிச்சிட்டாங்க மாலை ஐந்து மணிக்குள்ளே கட்டிட்டா இந்த தடவை மன்னிச்சிடுறேன்னு சொல்றாங்க சரி கவலை விடுங்க முதல்ல சாப்பிடுங்க என்ற மீனாவின் குரல் கட்டளை போல் ஒழித்தது இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் பணத்தோட வரேன் ரமேஷின் பதிலுக்கு கூட காத்திராமல் குறுக்கு வழியாய் ஓட்டமும் நடையுமாய் அம்மா கடைக்கு சென்றாள் மீனா மகளை அந்த நேரத்தில் எதிர்பார்க்காத தாயம்மா பதறி போய் என்ன மீனா ஏம்மா இப்படி ஓடி வர என்றாள் அம்மா எனக்கு அவசரமாக மூவாயிரம் பணம் வேணும் சீக்கிரம் உன் செயின் செட்டியார்கிட்ட அடகு வச்சு வாங்கிட்டு வா மீனா உன் புருஷன் சீட் தூக்கவா இல்லைம்மா ஆஃபீஸில் அவருக்கு ப்ரொமிஷன் கிடைக்கும் போல இருக்குது இன்றைக்குள்ளே மூவாயிரம் டெபாசிட் கட்டணும் அந்த நிமிஷத்தில் தோன்றிய பொய்யை மீனா கூறினாள் மாப்பிள்ளைக்கு ப்ரொமோஷன் என்றதும் தாயம்மா சரி மீனா ஒரு நிமிஷம் இரு என்றபடி கழுத்தில் கிடந்த செயினை கலற்றி தாளில் மடித்துக்கொண்டே நடந்தவள் அடுத்த பத்தாவது நிமிடம் பணத்துடன் ஓடி வந்தாள் அம்மா இது கடந்தான் சீக்கிரம் கட்டிவிடுவம்மா அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துடுவேன் மகள் மீனாவின் பதிலில் மனம் நெகிழ்ந்து போன தாயம்மா உன்னை விட்டால் எனக்கு வேற யார் இருக்கா மீனா உனக்கு செய்கிறது தானே என் கடமை என்று தாயம்மா மனம் நெகிழ்ந்தாள் எங்கே அழுகை வந்துவிடுமோ என்ற பயத்தில் வர்றம்மா என்று சொல்லிக்கொள்ள கூட முடியாது அவசரமாய் திரும்பினாள் மீனா இந்தாங்க முதல்ல போய் ஆபீஸ் பணத்தை கட்டிட்டு வாங்க என்றபடி மீனா பணத்தை நீட்ட நடுங்கும் கைகளுடன் அதை வாங்கினான் ரமேஷ் எங்கே பணம் வாங்கியிருப்பாள் என்பது கூறாமலே அவனுக்கு புரிந்தது மீன் விற்ற காசுதான் தன் மானத்தை போகிறது என்று மனதில் ஒரு நொடியில் உதித்த எண்ணத்தின் பிரதிபலிப்பாய் நன்றியுடன் மீனாவை பார்த்தான் போங்க சீக்கிரம் பணத்தை கட்டிட்டு வாங்க மீனா மறுபடியும் கெஞ்சுவது போல கேட்க பணத்துடன் புறப்பட்டான் ரமேஷ் மறுநாள் காலை மீனா சீக்கிரம் கிளம்பு மீனா ரமேஷின் குரலில் என்றுமில்லாத மகிழ்ச்சி கலந்திருந்தது எங்கெங்க சினிமாவுக்கா புரியாது மீனா குழப்பத்துடன் கேட்டாள் இல்லைல்ல போய் மாமா மாமியை பார்த்துட்டு வந்துடுறான் என்றான் ரமேஷ் முதன் முதலாய் தன் அம்மா அப்பாவை மாமா மாமி என்று கணவன் வாயினரை அழைத்ததில் மனம் குளிர்ந்தால் மீனா அம்மா கையால் போகும் கருவாட்டு குழம்பிற்கு இப்போதே நாக்கில் எச்சு ஊறியது